வணக்கம் உறவுகளே, நான் உங்க கௌஷி. நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் குமரசுரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். வாங்கோ உங்களோட கதைக்க போகிறேன். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கோ. நான் உங்கள் மேலே எல்லாரோடையும் ரொம்ப கோபமாக இருக்கிறேன். அதுவும் உரிமையுள்ள கோபத்தோடு இருக்கிறேன். நான் என்னுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டுக்கொண்டே தான் இருக்கிறேன். நூறுக்கு மேலே வியூஸ் போகுதே இல்லை. இப்போ சமீப காலமாக ஒரு நாலஞ்சு வீடியோ கிட்ட போட்டுட்டேன். எழுபது பேர் பார்த்துருக்கிறீங்க, எழுபத்தி ஆறு பேர் பார்த்துருக்கிறீங்க, ஐம்பது பேர் ஐம்பத்தொரு பேர் தான் பார்க்குறீங்கள். நான் என்ன பிளவுறேன்னு சொல்லி எனக்கே புரிய இல்லை. என்னுடைய அகலியன் வியூ சேனலில் மூவாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க இருக்கிறீங்கள். என்ன காரணத்துக்காக என்னுடைய வீடியோக்களை யாருமே பார்க்குறீங்களே இல்லை என்றதும் எனக்கு சத்தியமாக புரிய இல்லை. ஒரு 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 வீடியோ அந்த ஹார்ட்லி ஃபுல் அந்த வீடியோன்னு போட்டோம்னா அதில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே பார்த்துருக்கிறீங்கள். அந்த வீடியோ ரீச் ஆனதுக்கு பிறகு என்ன நான் ஒரு நாலஞ்சு வீடியோ கிட்ட போட்டுட்டேன், எதுவுமே ரீச் ஆகலை அந்த அளவுக்கு. என்ன தப்பு செய்கிறேன் என்ன பிளவுறேன்னு எனக்கே புரிய இல்லை. நான் என்னுடைய லைஃப்பில் அன்றன்றாலும் நான் எங்கே போகிறேன் எங்கே வாரேன். இப்போ ஹாலிடேக்கு நான் பிளாக் ஃபுல் பீச்சுக்கு போகிறேன், நான் அந்த வீடியோ போட்டு நான் அகலியன் ஸ்கூலுக்கு யூனிஃபார்முகள் அந்த எல்லாம் வாங்க போகிறான் கடைகளுக்கு அந்த வீடியோ எல்லாம் போட்டு நான் அதெல்லாம் பெருசாக போகவே இல்லை. ஏன் போகலைன்னு எனக்கு இன்று வரைக்கும் அந்த காரணங்கள் என்னவென்று எனக்கு புரிய இல்லை. எனக்கு ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்புகள் பிழைகள் வீடியோக்குள்ளே செய்கிறேன் நான் என்ன இதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்போர்ட் தாங்கோ ப்ளீஸ். நான் இப்போ வீடியோக்கள் போடுறதா அல்லது விடுறதா சேனல் இழுத்து மூடுறதா என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இதோடையே மினக்கெட மினக்கெட்டு மினக்கெட்டு கொண்டே இருக்கிறேன். வீடியோக்களும் வியூஸ் போகுதில்ல. ஆனால் ஒரு நாளைக்கு என் சேனலும் பெரிய ஒரு சேனலாக வரும் என்று சொல்லி அகலியன் வியூ என்று சொல்லி அகலியன் வியூ சேனல் பெரிய ஒரு சேனலாக வரும் என்ற நம்பிக்கையோடு தான் வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ப்ளீஸ் வீடியோக்கு சப்போர்ட் தாங்கோ. ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்கோ. இந்த சேனல் மோனிடேஷன் ஆகணும் ப்ளீஸ். உங்களை நம்பித்தான் வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன். மேலும் மேலும் வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். நான் சலிக்க மாட்டேன். நீங்கள் எல்லோரும் பார்க்க நினைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக வீடியோ போட்டுக்கொண்டே தான் இருப்பேன். ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ. ஓகே, thank you. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌஷி. Bye bye.